உங்களுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மீன் குழம்போட வாசமும் டேஸ்ட்டும் பிடிக்கும்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, செம்மையா இருக்கும். பேன்ல கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து சூடானதும் தாளிப்பு வடகம், கடுகு, ஜீரகம், வெந்தயம் கொஞ்சம் சேர்த்து தாளிச்சு ஒரு 15 பல்லு பூண்டை நல்லா இடிச்சு சேர்த்து வதக்கிட்டு 2 கை நிறைய சின்ன வெங்காயத்தையும் நல்லா இடிச்சு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. டேஸ்ட்டும் வாசமும் நல்லா டக்கரா இருக்கணும்னா பூண்டு வெங்காயத்தை நல்லா இடிச்சு தான் சேர்க்கணும், கட் பண்ணி சேர்க்காதீங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதும் 3 தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கரைச்சி வச்சிருக்க புளி, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ உப்பு காரம் சரியா இருக்குதான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் போல நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க மீன் துண்டுகளை இதுக்குள்ள சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்ததுக்கு அப்புறம் லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் போல கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. மீன் நல்லா வெந்துடும். இந்த மீன் குழம்பு அவ்வளோ ருசியா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.